அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று ஆவணி எட்டு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதாவது நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஐம்பத்தி மூணு பெரும்பாக்கம். நம்பர் ஐம்பத்தி மூணு பெரும்பாக்கம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் போயிட்டு உத்திரமேரூர்லேருந்து எல் எண்டத்தூர் ரூட்டில் போனீங்கன்னா நம்பர் ஐம்பத்தி மூணு பெரும்பாக்கம்னு கேட்டால் சொல்லுவாங்க. அந்த இடத்தில் தான் இன்று இரவு ரோஜா நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராவத்து நல்லூர். ராவத்து நல்லூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் பேர் ரூட்டில் போனீங்கன்னா காரணி மண்டபம்னு வரும். காரணி மண்டபத்துலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ராவத்து நல்லூர் என்ற இடத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா எறையூர். எறையூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார். செய்யார் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. அப்படின்னா ஆரணிலேருந்து செய்யார் ரூட்டில் தண்டரை போய் ரைட் எடுத்திங்கன்னா எறையூர் என்ற இடத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்பாக்கம். கோயம்பாக்கம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து வாலாஜாபாத்து போகிற ரூட்டில் ஐயம்பேட்டை அடுத்த ஸ்டாப்பிங்கே கோயம்பாக்கம் என்ற இடத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பரை காலனி. நம்பரை காலனி. சிலதை ரசிகர் கேட்டிருந்தாங்க காலனின்னு சொல்லாதுன்னு, இருந்தாலும் ஊருக்கார் வந்து காலனின்னு சொன்னால் தாங்க தெரியுன்றாங்க. அதனால் மீண்டும் அறிவிக்கின்றோம். நம்பரை காலனி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வை திமிரி. திமிரி போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. நம்பரை காலனியில் இன்று இரவு ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சரவணா வெற்றிவேல் அரக்கோணம் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர். பெங்களூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா ஒசூர்லேருந்து எலக்ட்ரானிக் சிட்டி ஓசார் ரோடு போனீங்கன்னா எலக்ட்ரானிக் சிட்டியில் ஓசார் ரோட்டில் இன்று இரவு சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு ஐசூர். ஐசூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார்லேருந்து மாங்கால் கூட்டு ரோடு போயிட்டீங்கன்னா பெருநகர் அடுத்த ஸ்டாப்பிங்கே ஐசூர். அனுமந்தனுக்கு முன்னாடியே வரும். ஐசூர் என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர் பழைய காலனி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலம். கண்ணமங்கலம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கொளத்தூர் பழைய காலனியில் இன்று இரவு ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது முத்தமிழ் நாடக மன்றம் அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று சென்னை தாம்பரம் அடுத்த போச்சலூர். போச்சலூர் அதாவது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து பல்லாவரம் ரூட்டில் போனீங்கன்னா போச்சலூரில் கடைசி பஸ் ஸ்டாப் அம்பேத்கர் நகர் கன்னியம்மன், அதாவது கன்னியம்மன் நகர் என்று கேட்டால் சொல்லுவாங்க. மீண்டும் அறிவிக்கின்றோம், தாம்பரத்துலேருந்து பல்லாவரம் ரூட்டில் போனீங்கன்னா போச்சலூரில், அதாவது கன்னியம்மன் நகர், அம்பேத்கர் நகர்னு சொல்லுவாங்க. அம்பேத்கர் நகரில் கன்னியம்மன் தெருவில் கடைசி பஸ் ஸ்டாப் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. இன்று இரவு போச்சலூரில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது லாவண்யா நாடக மன்றம், லாவண்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வளத்தூர். வளத்தூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா காஞ்சிபுரத்துலேருந்து பொன்னேரிக்கரை ரூட்டில் போனீங்கன்னா இன்று இரவு வளத்தூரில் லாவண்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் சங்கீதா நாடக மன்றம், சங்கீதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏகனாபுரம். ஏகனாபுரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் காஞ்சிபுரத்துலேருந்து பொன்னேரிக்கரை ரூட்டில் போனீங்கன்னா ஏகனாபுரத்தில் இன்று இரவு சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இளஞ்சிட்டு நாடகமன்றம் இருந்தது. ஊரை தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால் இன்று இரவு நாடகம் நிறுத்தப்பட்டது. நாடகம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், இளஞ்சிட்டு நாடகமன்றத்தை புக் பண்ணலாம். நமது ரூபிணி நாடகமன்றம், ரூபிணி எங்கன்னு பார்த்தீங்கன்னா கிளியனூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசியிலேருந்து திண்டிவனம் ரூட்டில் போனீங்கன்னா கிளியனூர் என்ற இடத்தில் இன்று இரவு ரூபிணி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் எம் சத்யா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா டி நகர் சென்னை, டி நகர் சென்னை. நமது சத்தியப்பிரியா நாடகமன்றம், பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மலைமால் நகர், மலைமால் நகர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்துலேருந்து செங்கல்பட்டு போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. மலைமால் நகர் என்ற இடத்தில் சத்தியப்பிரியா நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இரவு இத்தனை நாடகமன்றங்களுக்கு நாடகம் இருக்குது. நாடகம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். இளஞ்சிட்டு நாடகமன்றம் கேன்சல் ஆகிக்குது. உங்களுக்கு சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பளித்து வரும் என் உயிருக்கு மேலான கலை ரசிகர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் எங்கள் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.